துருக்கி பண்டைய நாகரிகங்களில் அற்புதமான வரலாற்று சின்னங்கள், அற்புதமான இயற்கை அழகு மற்றும் நவீன கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு பெயர் பெற்றது துருக்கி. துருக்கி உலகிலேயே தனித்துவமான நாடுகளில் ஒன்றாகும். இது ஒரே நேரத்தில் இரண்டு கண்டங்களில் அமைந்துள்ளது. ஆம், இந்த நாட்டின் ஒரு பகுதி ஐரோப்பியாவிலும் மற்றொரு பகுதி ஆசியாவிலும் உள்ளது. இஸ்தான்புல் நகரம் இந்த இரண்டு கண்டங்களையும் இணைக்கும் பாலமாக செயல்படுகிறது. இதன் காரணமாக நீங்கள் இஸ்தான்புல்லில் இருக்கும்போதே ஒரு ஐரோப்பிய பகுதியில் இருந்து ஆசிய பகுதிக்கு செல்லலாம் அல்லது நேர்மாறாக ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கும் செல்லலாம். இது உலகில் வேறெந்த நாட்டிலும் சாத்தியமில்லாத ஒரு தனித்துவமான அனுபவமாக இருக்கும். துருக்கி பல பிரபலங்களின் சொந்தமான ஊர் என்பதை உங்களுக்கு தெரியுமா? அதாவது கிறிஸ்துமஸ் தாத்தா என்று நாம் அன்புடன் அழைக்கும் புனித நிக்கோலஸ் பிறந்த இடம் துருக்கிதான். மேலும் பிரபலமான ஹீரோக்களான ட்ராய் குதிரை மற்றும் ஜூலியஸ் சீசர் பயன்படுத்திய வெனி விடி இசி என்ற வார்த்தை உருவான இடமும் துருக்கிதான். அது மட்டுமின்றி நோவாவின் பேழையும் துருக்கியின் மவுண்ட் அராபத் மலையில்தான் உள்ளது என நம்பப்படுகிறது. காஃபி நம்மில் பலருக்கும் தினமும் தேவைப்படும் ஒரு பானம். உலகிலேயே முதலில் காபி பானத்தை அறிமுகப்படுத்தியவர்கள் துருக்கியர்கள்தான். துருக்கியர்கள் பதினைந்தாம் நூற்றாண்டில் காபி பீன்ஸை வறுத்து அரைத்து கொதிக்க வைத்து காபி தயாரித்தனர். இந்த முறை இன்று உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான காபி வகைகளும் அடையாளமாக அமைந்துள்ளது. துருக்கியர்களுக்கு காபி வெறும் ஒரு பானம் அல்ல, அது ஒரு பாரம்பரியம். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் துருக்கி காஃபி மற்றும் கலாச்சாரமும் இடம்பெற்றுள்ளன. உலகிலேயே மனிதர்களால் கட்டப்பட்ட முதல் தேவாலயம் துருக்கியில்தான் அமைந்துள்ளது. துருக்கியின் ஆண்டோக்கியா என்ற நகரில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் உலகிலேயே முதன்முறையாக கட்டப்பட்ட தேவாலயம் என்று நம்பப்படுகிறது. கிபி நாலாம் நூற்றாண்டில் குகைக்குள் கட்டப்பட்ட இந்த தேவாலயம் புனித பீட்டர் அப்போஸ்தலரால் நிறுவ நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்தான்புல் துருக்கியின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாகும். இந்த நகரின் வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. இஸ்தான்புல் முன்பு கான்ஸ்டாண்டினோபிள் மற்றும் பைசாண்டியம் என்று இரண்டு பெயர்களால் அழைக்கப்பட்டது. கிபி நாலாம் நூற்றாண்டில் ரோமானிய பேரரசின் தலைநகராக இருந்தது. இதன் காரணமாகவே இஸ்தான்புல்லில் ரோமானிய மற்றும் பைசாண்டைன் பேரரசர்களின் ஏராளமான வரலாற்று சின்னங்களை இன்றும் காணலாம். துலிப் மலர் என்றதும் நம் நினைவுக்கு வருவது நெதர்லாந்து தான். ஆனால் துலிப் மலரின் தாயகம் உண்மையில் துருக்கி தான். பதினாறாம் நூற்றாண்டில் துருக்கியின் ஒட்டோமன் பேரரசு ஆட்சியின் போது துலிப் மலர்கள் ஐரோ ஐரோப்பாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. துருக்கியின் தோட்டங்கள் துலிப் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இன்றும் அழகுடன் காட்சியளிக்கின்றன.
சமீப காலமாக சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமடைந்து வரும் ஒரு விஷயம் துருக்கி குளியல். இந்த குளியல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே துருக்கி கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக உள்ளது. இந்த குளியல் அனுபவம் குளிர்ந்த நீரில் குளிப்பது, பின்னர் சுடுநீரில் நீராடுவது, சோப்பினால் சுத்தம் செய்வது, அழுக்கு நீக்குவது என பலவிதமான நிலைகளை உள்ளடக்கியது. உலகிலேயே மிகவும் பிரபலமான புராண சூப்பர் ஹீரோக்களில் ஒருவரான சூப்பர்மேனின் பெற்றோரான ஜோர்செல் மற்றும் லாரா ஆகிய இருவரும் துருக்கியை சேர்ந்தவர்கள் என்று ஒரு கதை உண்டு. ஆம், உண்மையில் துருக்கி பண்டைய புராணங்கள், புனைவுகள் மற்றும் கதைகளின் தாயகமாக உள்ளது. துருக்கி பல சுவையான உணவு வகைகளுக்கு பிரபலமானது. அதில் மிகவும் பிரசித்தி பெற்றது லோக்கம் என்ற இனிப்பு வகை. இது துருக்கியின் பாரம்பரிய இனிப்பு வகையாகும். இதை ஆங்கிலத்தில் துருக்கி லைட் என்று அழைக்கிறார்கள். இது சர்க்கரை, பிஸ்தா, தேங்காய், ரோஸ் வாட்டர் போன்ற பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இது துருக்கிக்கு வரும் சுற்றுலா பயணிகளால் அதிகம் விரும்பி வாங்கப்படும் ஒரு இனிப்பு வகையாகும். உலகில் அதிகமாக முடிமாற்று சிகிச்சை நடைபெறும் நாடு துருக்கி. ஆயிரக்கணக்கான பேர் ஆண்டுதோறும் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்து கொள்கிறார்கள். இஸ்தான்புல் நகரம் பூனைகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான தெரு பூனைகள் சுதந்திரமாக வாழ்கின்றன. அங்கு மக்கள் அவற்றை பாசமாகவும் பராமரிக்கிறார்கள். துருக்கியில் செலிப் என்ற ஒரு பெயரில் பானம் இருக்கிறது. அது ஒரு வகை ஆர்கிட் செடியின் வேர்ப்பொடியில் செய்யப்படும் பானம். இது குளிர்காலத்தில் மிகவும் பிரபலமானது. Cappadocia என்ற இடம் உலகின் ஹாட் ஏர் பலூன் தலைநகரம். வானத்தில் நூற்றுக்கணக்கான வண்ணமயமான பலூன்கள் பறக்கும் காட்சி கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. இஸ்தான்புல் கிராண்ட் பஜார் உலகின் மிகப்பெரிய மற்றும் பழமையான சந்தைகளில் ஒன்றாகும். சுமார் மூவாயிரம் கடைகள், அறுபத்தி ஓரு வீதிகள் மற்றும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களுடன் இது ஒரு தனித்துவமான ஷாப்பிங் அனுபவத்தை வழங்குகிறது. இங்கே நீங்கள் பாரம்பரிய ஆடைகள், உணவுப் பொருட்கள், தரை விரிப்புகள் மற்றும் நகைகள் என பலவற்றையும் வாங்கலாம். துருக்கி பற்றிய இந்த சுவாரஸ்யமான உண்மைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.